சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்கள் கோடீஸ்வரராக, செல்வந்தராக வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி காலத்தால் அழியாத சிம்மராசி. யாராலையுமே உங்களை அழிக்கவே முடியாது, யாராலையுமே உங்களை நெருங்கவே முடியாது. காலத்தின் கட்டாயத்தில் சில விஷயங்கள் நடக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்குமே சிம்மராசிக்காரங்க என்னடா செய்வீங்க, என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்டு எதிர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிச்சம் வரக்கூடிய நேரம். இந்த வெளிச்சம் எங்கே ஏற்படும்? வெளிச்சம் எந்த இடத்துல ஏற்படும்? மனிதனுக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை, மனப்பிரச்சனை ஒன்று ஏற்படும் பொழுது வெளிச்சம் இருக்கும். மனப்பிரச்சனை எந்த இடத்துல ஏற்படும்? யாராவது நம்மளை வந்து ஒரு கேலி பொருளாக ஆக்கிடுவாங்களோ, யாராவது நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்களோ. இப்போது ஒரு விஷயம் அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணிடாதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி நம்மளை வச்சு காமெடி பண்ணிடுவாங்களோ, இல்லைன்னா இவர் எதுக்குமே பிரயோஜனமே இல்லாதவங்க, இவர் எடுக்கிற முடிவெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ, இந்த அம்மா வேஸ்ட்டுங்க, இந்த அம்மா வந்து எந்த முடிவுமே நல்ல முடிவாக எடுக்காது, ஏன்னா சிம்மராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ, நம்மளை யார் அசிங்கப்படுத்தி இருந்தாலுமே, யார் அலட்சியப்படுத்தி இருந்தாலுமே, யார் வந்து நம்மளை வேதனைப்படுத்தி இருந்தாலுமே இந்த நிமிஷம் சொல்கிறேன், சிம்மராசியில் பிறந்ததால் கடவுள் வந்து உங்களை ரொம்பவே வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு தொந்தரவு, உங்களுக்கு ஒரு மனப்பிரச்சனை, உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது கடவுள் கண் திறந்து பார்த்து உங்களுக்கு கை கொடுத்து மேலே தூக்குவாருங்க. இன்றைக்கும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. சமயத்தில் சமயபுரத்தால் வந்து உங்களுக்கு நிறைய உதவி செய்கிறாங்க. சமயபுரத்தால்னா சக்தி. ஒரு உடம்பு இருக்குது, வீட்டில் படுத்துருக்குறோம், இதோட உயிர் போயிடுச்சு அப்படின்னா சக்தி போயிடுச்சு. அப்போ அந்த உடம்பை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே புண்ணியமே கிடையாது. அப்போது நம்மளை ஈர்க்கிறது யாருன்னா ஒரு பவர் தான். அந்த பவர் இருக்கிறது உண்மைன்னு சொன்னால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த கஷ்டங்களை அந்த பவர் வந்து ஒரு தீர்மானம் பண்ணி அந்த கஷ்டத்துலேருந்து உங்களை விலக்கி கொண்டு வருது. ஆனால் உறவினர்களுக்கு விளக்கலை, நண்பர்களுக்கு விளக்கலை, நீங்கள் யாராவது குருவாக நினச்சிங்க அப்படின்னா அந்த குரு உங்களுக்கு விலக்கி விடுவார். இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது ரொம்ப அக்கறை கொண்டவங்க யார், உங்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டவங்க யார் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து யாரை குருநாதராக நினைக்கிறீங்களோ, குருமார்களாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்க தான் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்துவாங்க.
ரொம்பவே ஈஸிங்க. வளர்ச்சினா என்ன? ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணும். தீர்வு அப்படின்னா ஆறுதல் வார்த்தைகள், அடுத்தது அந்த பிடியிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழி. இது ரெண்டையுமே யார் சொல்லுவாங்க அப்படின்னா குருமார்கள் தான் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் ஒரு மளிகை கடையில், அந்த மளிகை கடை ஓனர் வந்து எனக்கு குரு அப்படின்னா அவர் எனக்கு வழி காட்டினாரு. இன்றைக்கி நான் சொந்தமாக 4 மளிகை கடை வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோக்கு பக்கத்தில் அவர் ஃபோட்டோ வச்சுருக்கேன். அவர் வயசானவர் போயிட்டார் அப்படின்னா, ஏன்னா இந்த 3வது ஃபோட்டோ யார், அப்பா அம்மா 3வது ஃபோட்டோ யார் அப்படின்னா இவங்க தான் வந்து குரு. எனக்கு உண்மையிலேயே வந்து பரவாயில்ல, வழிகாட்டியவர்கள் அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு அவங்க வந்து வழிகாட்டியவரை மறக்காதவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு நம்ம வழி காட்டுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே யாரோ ஒரு குருமார்கள் சிம்மராசிக்கு வழி காட்டிடுவாங்க. அப்போது இந்த பலம் என்ன காரணம் அப்படின்னா சிம்மராசியில குரு வந்து நட்பு பெற்றிருப்பாரு. அப்போது குரு தான் வந்து வழி காட்டுறாரு. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து கடன் பிரச்சனை வரும் பொழுது இந்த சிம்ம ராசிக்கு குருவின் அருமை தெரியும். கடன் பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கும் பொழுது ஆஹோ ஓஹோன்னு வீட்டில் இருக்கவங்க பேசுவாங்க. என் வீட்டுக்கார் வந்து கடுமையாக உழைக்கிறாரு, எங்கள் வீட்டம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, கடுமையாக உழைக்கிறாங்க, இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்காங்க. ஏன்னா இதை மாதிரிலாம் எல்லா கவர்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க, தனியாரில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, நல்லா உதவி செய்கிறாங்க. அவங்க வந்து ஒரு 4 வருஷம், ஏன் 2 வருஷம், ஒரு 2 நாள் கூட வச்சுக்கோங்க, 2 நாள் வேலை இல்லாமல் நீங்கள் வீட்டில் உட்காந்து பாருங்கள், சம்பாத்தியம் இல்லாமல் உட்காந்து பாருங்கள், இல்லை ரிட்டையர் ஆகி உட்காந்து பாருங்கள், அப்போ தெரியும் முன்னாடி பேசின வார்த்தையும் இப்போ பேசுகிற வார்த்தையும் வந்து மாறி போயிருக்கும். அப்போ உண்மையா இல்லையா நீங்களே வந்து யோசிச்சு சொல்லுங்கள். ஆனால் அந்த வார்த்தையை வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌரவத்துக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கடைசி வரைக்கும் ஒரு டம்ளர் தண்ணியாக இருந்தாலுமே நானே எழுந்து போய் குடிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்ற ஒரு தன்மானத்தோடு இருக்கக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள். இதுதான் வந்து சிம்மராசி. அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு இப்போ நம்ம வீட்டில் இருக்கவங்களே நம்மளை கேட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளியில் உள்ளவங்க நம்மளை கேட்டுக்கிட்டா பொறுத்துக்க முடியுமா? தக்க பதிலடி கொடுக்கணும் இல்லையா? அதில் ரொம்ப முக்கியம் கடன் பிரச்சனைக்கு தீர்வு காணணும். அதே மாதிரி கடன் வாங்குறதுல சலிக்கவே மாட்டாங்க. எப்படியாவது அவங்களுடைய ஆசையை விட அவங்களுடைய பிள்ளைகளுக்கு குடும்பத்திற்கு செய்யணும் செய்யணும்னு ஆசை. ஒரு 10 ரூபாய் ஒரு சிம்மராசிக்காரங்க செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சம் அது வீட்டில் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு இதை மாதிரி தான் போட்டிருப்பாரு, பேரனுக்கு பேத்திக்கு இதை மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அது லேடிஸாக இருந்தாலுமே ஜென்ஸாக இருந்தாலுமே சிம்மராசிக்காரங்க அவங்களுக்கான செலவாக அதை பண்ணிக்கவே மாட்டாங்க. அதிகபட்சமாக உடை வாங்கிக்குப்பாங்க. நடை உடை பாவனை மட்டும்தான் அதிகபட்ச செலவு, வேறு எந்த செலவுமே அவங்களுக்கு இருக்காது. மற்றது எல்லாமே குடும்பத்துக்காக செலவு பண்ணுறதுல சிக்கனவாதியாக இருக்கவே மாட்டாங்க. தனக்கு பண்ணுறதுல வந்து சிக்கனமாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு பண்ணுறதுல ஒரு பெரிய குபேரன்.
அப்படிப்பட்ட குபேரனுக்கு கடன், அந்த கடனை வந்து எப்படி அடைக்கணும்? செலவு பண்ணவங்களாம் வந்து திரும்பி பார்ப்பாங்களா? கிடையாது. அப்போவே நான் சொன்னேன் அந்த ஆள்கிட்ட. ஆனால் அவர் வந்து கடன் வாங்கிட்டு அவங்க கோவப்படுவாங்க. அதாவது கடன் வாங்கினவங்க வேதனைப்படுவாங்க. எப்படி கொடுக்கறது? இந்த கடனை வாங்கி சந்தோஷமாக இருந்தவங்க வந்து வெறுப்பாக பேசுவாங்க. ஆனால் வந்து உங்களை கடவுள் வந்து கைவிட மாட்டார். சிம்மராசியை கடவுள் கைவிடவே மாட்டார். சிவம், ஏன்னா சிவனின் அருள் பெற்றவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க, சிவன் அருள் பெற்றவங்க. அப்படிப்பட்ட சிவனருள் பெற்ற சிம்மராசிக்காரங்களுக்கு கௌரவம்னா ரொம்ப முக்கியம். அந்த கௌரவத்துக்காக கடன் அடைக்கிறதுக்காக ஏதோ ஒரு வழியில பெரட்டி கொடுப்பாருங்க. நீங்கள் வந்து ஒரு 10 ரூபாய் பணம் இல்லை அப்படின்னு நினச்சாலுமே அந்த 10 ரூபாய் பணம் வந்துடும். நாளைக்கு வந்து கல்யாணத்துக்கு போகணும், சொந்தக்கார கல்யாணம், ஒரு வெள்ளித்தட்டு வச்சாதான் எனக்கு நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளித்தட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் கொடுப்பாரு. நம்புங்க. இவ்வளவும் நான் சொல்கிறது உண்மை. அப்படி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்குது. ஒரு கடன் வாங்கிட்டேன், கடனை வந்து அடைக்க முடியல, வீடு கட்டுறதுக்கு வாங்கினேன், கல்யாணத்துக்கு வாங்கினேன், ஆனால் இப்போ அடைக்க முடியலன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ஈஸி. பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில் வைரவன்பட்டின்னு இருக்குது, சிவகங்கை மாவட்டம். அங்கே இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்யுங்க. ஒரு தடவை நீங்கள் போயிட்டு பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வைரவன்பட்டிக்கு போயிட்டு அங்கே நீங்கள் பைரவரை வழிபடும் பொழுது நிச்சயம் 100% முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமையில போங்க. அங்கே போயிட்டு அரளிப்பூ வாங்கி நீங்கள் பைரவருக்கு சாத்துங்க, அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணலாம். கடன் அடைஞ்ச பிறகு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். கடன் அடைகிறதுக்கு முன்னாடி ஒரு அர்ச்சனையோ ஒரு அரளி பூ மாலையோ சாத்தி நீங்கள் வந்து பைரவரை வழிபாடு பண்ணுங்க. 100% சிம்மராசிக்காரங்களுக்கு கடன் அடையும். நம்பலாம், நிச்சயமாக நம்பலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையுமே அந்த பைரவருக்கு தொடர்ந்து நெய் தீபம் போடுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் சேர்த்து நெய் தீபம் போடுங்க. அதில் என்னென்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த பைரவர் அனுகிரகம் கிடைக்கும். அதுலேயுமே சிகப்பு துண்டு, ஒரு உள்ளங்கை அளவில் ஒரு சிகப்பு துணி, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 11 மிளகு போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அதில் தீபம் ஏற்றும் பொழுது இன்னுமே சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக கடன் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்களுடைய கௌரவம் உயரும். என்றைக்குமே உங்களுடைய கௌரவம் வந்து கீழே இறங்கவே இறங்காது. சிம்மராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்கள் பைரவர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஆனந்த யோகத்தை கொடுப்பாரு. கடன் தொந்தரவுலேருந்து ஒரு நிரந்தரமான விலக்கு ஏற்படும். உங்களுடைய பாச பந்தங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலுமே அவங்க உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. அப்படின்னும் பொழுது அவங்களால உங்களுக்கு பிரயோஜனம். மற்றபடி நீங்கள் பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மேலும் சிம்மராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.